மணிக்கோனியா நிறைய வெரைட்டிஸ் புது புது கலெக்ஷன் எல்லாமே வந்து கேட்ஸ் க்ளோ இது எல்லாமே லைனா காட்டுறேன். வீடியோ நார்மலான இது பூ தான், பட் வந்து கொத்து கொத்து அழகா இருக்கும். ஏன்னா இதெல்லாமே பாருங்க எந்த அளவுக்கு பூச்சி தேடி நிறைய வரும். ஏன்னா இந்த பூக்களாவது தேனி வைக்கிறதுக்காவது எல்லாமே வரும் பாருங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையா இருக்குது. நார்மல் தான், இந்த மாதிரி வந்து பீப்பு மாதிரி தான் இருக்கும். இது அழகா இருக்கும். ஒரு ஊமத்தை நம்ம ஊமத்தை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அழகா இருக்கும். அந்த லுக் பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். ஏன்னா ஒரு மஞ்சள் கலர் லைட் போட்டா அப்படி அழகா இருக்கும். நைட் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரா இருக்கு. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரா இருக்கு. பாருங்க பாருங்க இந்த பூ நல்லா டார்க் கலரா இருக்கும். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி. இந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்ல நம்ம கை விரல் மாதிரி அழகா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பிளான்ட் லைட் பாருங்க. இப்போ லைட் நல்ல பெஸ்ட்டான பிளான்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன பாட்டுல இருந்தா இவ்வளவு அழகா அற்புதமான ஒரு கொடி வகையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிளான்ட் கொண்டு வந்தா போதும். ஒரு விஐபி வரணும், ஒரு கிரீனிஷ் வரும் பார்த்தீங்கன்னா நல்லா கிரீனிஷா வரும். பூக்கள் நமக்கு ஒன் மந்த் ஆகும். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பூ ஐட்டம் எல்லாமே பார்க்க போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதிய கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொடி மாதிரி ஓடக்கூடிய பூ ஐட்டம் வந்திருக்கு. அது நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த கலெக்ஷன் எல்லாமே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட்டு கனகாமரம் ஆகுது, ப்ளூ செம்பருத்தி ஆகுது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ளேம் மைன், நிறைய மணிக்கோனியா, நிறைய வெரைட்டிஸ் புது புது கலெக்ஷன் எல்லாமே வந்து கேட்ஸ் க்ளோ இது எல்லாமே லைனாக காட்டுறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பார்த்துருந்து அந்த செடி எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி இடத்துல வச்சு அழகாக இருக்கும், எப்படி பராமரிப்பு, எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவோம். ஓகே, உங்களுக்கு விருப்பப்பட்ட செடியை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாங்க. செடியோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். ஓகேங்களா? அந்த கேட்லாக்லேயே ஃப்ளவர் கலெக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஃப்ளவர் கலெக்ஷன் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். தரமான பிளான்ஸு தரமாக கிடைக்கும். அது மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷன்லாம் நமக்கு கிடைக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ளேம் ஒயின் க்ரீப்பர். ஓகேங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாசு கொடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பட்டாசு எப்படி வெடிச்சா எப்படி போருமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா அழகாக தொங்கும் ஒரு வீட்டு முன்னாடி. ஓகேங்களா? ஆரஞ்சு ஃப்ளேம் ஒயின் உங்களுக்கு சைடில் கூட அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுற பாருங்க, வேற லெவலில் இருக்கும். சூப்பரான ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடியே நாங்கள் வச்சிருக்கோங்க, அது உங்களுக்கு காட்டுறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்குதுங்க. இதுல எல்லாமே மொட்டுகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மொட்டுகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஒரு டைம் பூ பூச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ். ஓகேங்களா? ஒரு மாதம் கூட பூக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மொட்டுக்கா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டியூப் மாதிரி அப்படியே அழகழகாக லைட் போட்ட மாதிரியே தொங்கும். நீங்கள் பகலில் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கொடி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ளேம் ஒயின். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி பாட்டில் இருக்குது. நீங்கள் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்லேயே ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடியில் வச்சு வெறும் மொட்டை மாடி ஃபுல்லாக பரவனாலும் சரி, இல்லை டெர மேலே வச்சு மொட்டை மாடியில் வச்சு கீழே ஃபுல்லாக தொங்குற மாதிரி விட்டாலும் சரி, இல்லை கீழே வச்சு வீட்டு முன்னாடி அழகாக ஏற்றி விட்டாலும் சரி, சும்மா அட்டகாசமாக இருக்கும். அது ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஏதோ ஹோட்டலு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷாப்பு, பேக்கரி கடை, இந்த மாதிரி இடத்துல அழகாக ஏற்றி விட்டிங்கன்னா வரவங்களுக்கு பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம கண் கவர்ச்சிக்கு எவ்வளோ அழகாக அழைக்குவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ரன்ஸான வெரைட்டி மாதிரி இல்லை, இது ஃப்ராக்ரன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மலான இது பூ தான், பட் வந்து கொத்து கொத்து அழகாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பாட்டில் ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, லிமிட்டான ஸ்டாக்கு முப்பதே முப்பது பிளான்ட் தான் இருக்குது. வேணும் வைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க.
ஆரஞ்சு ஃப்ளேம் வைன் ஓகேங்களா. என்ன பார்த்தா லைட் போட்ட மாதிரி இருக்கும். வாங்க எங்கள் வீட்டான வச்சிருக்கு எப்படி பூத்துருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டான பிளான்டேஷன் பண்ணதுங்க ஒரு வருஷம் ஆகுது. அழகாக மேலே வீட்டு மேலே வரைக்கும் கொடி அரிக்கிறோம். மேலெல்லாம் பூத்து பூத்துருக்கு. இதெல்லாம் பூக்கெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நியூ இயர் அன்னைக்கு இதெல்லாம் மொட்டுக்களை வைக்க ஆரம்பிச்சு நியூ இயர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் இருந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அப்படியே வந்து பூக்கெல்லாம் உதற ஆரம்பிக்குது. அழகாக கொத்து கொத்து அப்படி ஜட ஜட தொங்குது. மேலே இருக்கு, நீங்கள் பாருங்க, மேலே ஒன்று ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகே, ஆரஞ்சு பிளே நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் கலெக்ஷனாக வேணும் மக்களும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி வாங்க. அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பிளான்ட் ஓகேங்களா. அந்த ஸ்ட்ராபெரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் சீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ சீசன் டைம் ஓகே. ஏன்னா அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே ஓட்ட ஓட்டையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பூச்சி தேடி நிறைய வரும். ஏன்னா இந்த பூக்களாவது தேனி எடுக்கிறதுக்காவது எல்லாமே வரும். பாருங்க, இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையாக இருக்குது. இதெல்லாம் நார்மல் தான், இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வாங்கி வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நியூ லீஃப் வரக்குள்ள இதெல்லாம் வராது ஓகேங்களா. பட் வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய்கள் வைக்கக்கூடிய ரெடி டு ஈல்டிங் ஓகேங்களா. பாருங்க, ஸ்ட்ராபெரி நிறைய பேர் கேட்பீங்க, ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் விரும்பி வாங்கி கொடுங்க தாராளமாக. அதில் ஒரு பழம் வச்சா கூட அது வாங்கி அதை பறித்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த செடிகள் வளர்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைங்கலேருந்து இப்போ ஒன்றாவது ரெண்டாவது போகிறாங்க, அஞ்சாவது படிக்கிறாங்கன்னா வச்சுக்காங்க, அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே இருப்பாங்க இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இந்த மாதிரி செடிகளை வாங்கி கொடுத்து செடிகளை பராமரிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் நல்லாயிருக்கும். ஓகே, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் பூக்களோட, இங்கே பாருங்கள் எல்லாமே பூக்களோட. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையாக தான் இருக்குது. இப்பயே சொல்லிடுறாங்க. ஏன்னா தம்பி என்னப்பா நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தேன் ஓட்டையாக இருக்கேன்னு கேட்க, இது நார்மலாக வந்து இது தேன் பூச்சியெல்லாம் நிறைய தேடி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் தேடி வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பழத்தோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறதுக்காக தேன் பூச்சிகள் நிறைய வரும். இது ஃபுல்லாகவே இருக்குது நமக்கு நிறையவே. ஓகே, நான் வேணும் மக்களும் ஸ்ட்ராபெரி பிளான்ட் வாங்கிக்காங்க. இதை வாங்கி ஒரு நெனனான பிளேஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் பாட்லையோ இல்லை ஒரு பாட்டில் கூட நீங்கள் ரீபாட் பண்ணி வச்சு வளர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் தந்துகிட்டே இருக்கும். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செப்டம்பர் ஜூலை செப்டம்பர் அந்த மாதிரி சீசனில் திரும்ப ஸ்டார்ட் ஆகும். நம்ம அப்படியே பூ பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா. ஸ்ட்ராபெரி வந்து ஒரு கொடி டைப் தான் படர்ந்து போகும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிஞ்சுகளோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் இருக்குது பாருங்க, குட்டி குட்டி காய் இருக்குது ஓகேங்களா. செடியோட சைஸும் பாருங்க, நம்மகிட்ட பாட்டில் அவைலபிள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான பிளான் உங்களுக்காக காத்திருக்கு. வேணும் அப்புறம் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கொடி வகை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீப்பர் ரகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சாயந்தரமாக பூக்கும், இல்லைன்னா காலையில் பூக்கும். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ மாதிரி ஒரு அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பீப்பி ஊதலாம் ஓகேங்களா. இதெல்லாம் நம்ம ஒரு பண்டிகைலாம் போனீங்கன்னா பீப்பி ஊதுங்களா அந்த மாதிரி வந்து பீப்பி மாதிரி தான் இருக்கும். இது அழகாக இருக்கும். ஒரு ஊமத்தை, நம்ம ஊமத்தை பூ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் கொடி டைப்பில் இருக்கும். ஃபுல்லாக பிங்க்கு, பார்டரில் மட்டும் ஒயிட் கலர் வரும். இது மார்னிங் க்ளோரிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாட்டில் இந்த மாதிரி கொடி வகையில் இருக்குது. எல்லாமே மொட்டுக்கலுங்க பாருங்களேன். அடுத்தடுத்து மொட்டுக்களை வெடிக்க ரெடியாக இருக்குது பாருங்க. எல்லாமே ரெடியாக அங்கே பாருங்க, மொட்டுக்கள் எல்லாமே மொட்டுக்கள். இங்கே பாருங்க, செடிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கொடி கட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து கொடி டைப் தான்.
ஒரு காம்பவுண்ட் வாரில் ஏற்றி விட்னா தாராளமாக ஏற்றி விட்டீங்கன்னா காம்பவுண்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடும். அழகாக அந்த மாதிரி பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்கும்போது பூத்து அப்படியே அழகாக நிற்க முடியும். எல்லாமே எட்டி பார்க்கும். காலையில் விடிஞ்ச உடனே நம்ம எப்படி தூங்கி எழுந்து பார்க்குறாங்க அந்த மாதிரி அழகாக எட்டி பார்க்கும். அந்த மாதிரி மார்னிங் ஒரு பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வேணா கூட சூப்பரான பிளான்ட் தான். ஓகே, ஆனால் உங்களுக்கு கொடி வகையில் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக எந்த மாதிரி கொடி வாங்கி வாங்கி வைக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோன்னு சொல்லும்போது மஞ்சள் கலர் கொத்து கொத்தா நிறைய காய் பூ பூக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொத்து கொத்தா அப்படியே பூத்து அப்படியே லைனாக ஒரு வீட்டு மேலே வரைக்கும் போயிருக்கும். அந்த வீடியோவை நான் சைடில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த லுக்கை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் லைட் போட்டால் இப்படி அழகாக இருக்குமோ, நைட் டைமில் கூட அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதா அந்த கேட்ஸ் க்ளோ. ஃபாஸ்ட் க்ரோத்துக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும், ஃபாஸ்ட்டாக ஃப்ளவரிங் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்களேன், மொட்டுகள். ஓகேங்களா, நீங்கள் ஒரு ஹேங்கிங் பாட்டில் கூட இதை வாங்கி நீங்கள் இதில் கூட மாட்டி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி பாட்டு இருக்குமான்னு தெரியல. ஒன்று ஒரு பத்து பிளான் ஹேங்கிங் மாதிரி வந்திருக்கு. பட் இது நீங்கள் வந்து நிலத்துல வச்சாலும் சரி, இல்லை ஒரு பெரிய பாட்டோ பெரிய க்ரோ பேக்கில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா போதும், சீக்கிரமாக நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஒன் இயருக்குள்ளவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரு கவர் பண்ணியிருக்கும், வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நிழலுக்காகவும் வளர்த்துக்கலாம். ஒரு கார் செட்டுக்கிட்டுனா கார் செட்டு மேலே விட்டிங்கன்னா அதை வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூலிங்கை கூட தரும். அந்த மாதிரி இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ, இது ஒரு கொடி வகை தான். உங்களுக்கு கேட்கணும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேட்ஸ் க்ளோ நமக்கு நிறைய பிளான்ட் அவைலபிள் இருக்குது. புது ஸ்டாக்கு, முன்னெல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ணு கேட்டீங்க, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வேணுமா குறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரெட்டு கனகாமரம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு ஷார்ட்ஸ் போட்டு நிறைய பேர் அதிகமாக கேட்ட செடினா இதுதாங்க. நிறைய பேர் மொத்தம் ஒரு நாளைக்கு ஆயிரம் கால்ஸ் வரும். ஓகே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷன் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செடியாக கிடைக்கிறதே இல்லைங்க. நானும் ரொம்ப ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா, இதில் மெயின் என்னன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் டவுட் ஆகும், தம்பி நான் ரெட்டு கனகாமரம் தான் கேட்டேன், நீங்கள் வந்து நார்மலான டெல்லி கனகாமரம் அனுப்பிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நல்லா வந்து வெயில் பண்ணணும். ஓகேங்களா, வந்து பார்த்தீங்கன்னா கனகாமரம்னு எடுத்தீங்கன்னாவே பூ ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சன்லைட் பட்டால் மட்டும்தான் நல்லா டார்க் ஒளிச்சேர்க்கை நடைபெற்றால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க்கும் அந்த சிகப்பு கலரில் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஒரே செடி தான், பட் இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்குது, இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக இருக்குது. பாருங்களேன், இங்கே பாருங்க, இந்த பூ நல்லா டார்க் கலராக இருக்கும். ஏன் அது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே கலர் தான், பட் டைரெக்டான சன்லைட்டில் படும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் தெரியும். ஓகே, நீங்கள் வாங்கி வச்சு பின்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி ஒன் ஒரு வாரம் ஆனால் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் அனுப்பும்போது உங்களுக்கு கண்டெய்னர் வண்டியில் வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் அட்டை பாக்ஸில் வரலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் படாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வரும்போது லைட் கலராக இருக்கும். ஏன்னாப்பா நான் கேட்டது ரெட்டு கனகாமரம், நீங்கள் கொடுத்தது இந்த கனகாமரம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, நான் எதுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன்னா இது நிறைய பேர் நடந்திருக்கனால கேட்குறேன். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நாங்கள் அனுப்புகிற செடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கனகாமரம் தான். இதுக்கு நான் கேரண்டி ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி வச்சு பிறகு கூட பூக்கும் பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வாங்கினோடனே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண இருட்டில் வண்டியில் வரனால வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக தான் தெரியும். ஓகேங்களா? ஏன் தெளிவாக சொல்கிறேன்னா இது தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூ அட்ராக்டாக இருக்கும். மோஸ்ட் ரேரஸ்ட் கலெக்ஷன். மற்ற கனக மரத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா டார்க்காக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கும். பூ கட்டினாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே கவர்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ரெட்டு கனக மரம் செடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக் உங்களுக்காக வந்திருக்கு. இப்போ தான் லோடு இறக்கணும்னே உங்களுக்கு கையோட கையாக நான் வீடியோ போகிறேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களே பார்த்துக்காங்க. ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா பிளான்ட்டும் நான் எடுத்து கூட காட்டுறேன். ஓகேங்களா? அங்கே பாருங்க, இது பாருங்க, இங்கே பாருங்க. மொட்டா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தம்பி என்னப்பா எனக்கு டெல்லி கனகாமரம் அனுப்பிட்டீங்க கேட்காதீங்க. மொட்டா இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குங்க. வெயில் படா படா தான் உங்களுக்கு வந்து டார்க் சிகப்பு வரும். ஓகேங்களா? இது எல்லாமே ரெட்டு கனகாமரங்க பாருங்க. இங்கே பூத்து இருக்கு பாருங்க, ரெட்டு கனகாமரம். இது எல்லாமே அதுதான். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க ரெட்டு கனகம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரோ பேக்லேயோ ஒரு பாட்லேயோ நீங்கள் வச்சிருந்தா கூட போதும். சூப்பராக அழகாக நல்லா புஷ் டைப்பில் வளர ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் தண்ணி ரொம்ப ரொம்ப ட்ரையாக விட்டா போதும். ஓகேங்களா? நார்மலாக லோவான மெயின்டெனன்ஸில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெட்டு கனகாமரம் உங்களுக்காக நியூ ஸ்டாக் வந்திருக்கு. அது ரேரஸ்ட் கலெக்ஷன். இது ஒன் ஆஃப் the variety. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐபிஸ்கஸ்ங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ரெட் ஐபிஸ்கஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஜிமிக்கி கமல் ஐபிஸ்கஸ் சொல்லலாம். நான் வச்சிருக்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கமல். ஓகேங்களா? ஜிமிக்கி தோ தோடு எப்படி இருக்குமோ அதே சேம் மாடல் இருக்குது. அந்த பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. செம்பருத்திலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதோட லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் நம்ம கை விரல் மாதிரி அழகாகவும் இருக்கும். ஒரு வீட்டு மேலே ஒரு புதர் டைப் மாதிரி வளர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி வகையினால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாட்லேயோ ஒரு குரோ பேக்லேயோ போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்து அப்படியே லைட் தொங்குன மாதிரி அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஜிமிக்கி அவன் தோடு போய் போய் தங்க வைக்கிற வரைக்கும் நம்ம இதை கட் பண்ணி இப்படியே வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பூ காட்டுறேன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வச்சுக்கலாம். அங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், ஜிமிக்கி தமிழ் தோடு மாதிரியே இருக்கும். அந்த இதழ்கள், அதோட பெட்டல்ஸு, அதை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட். இதுலேயே மெனி கலர்ஸ் இருக்குது. பட் நம்மக்கிட்ட இந்த ரெட் டைகர் வெரைட்டி தான் இருக்குது. ஓகே, நான் என்ன பார்த்தீங்கன்னா சைனீஸ் ரெட் டைகர் ஹைபிஸ்கஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஸ்டாக் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஸ்டாக் நிறைய வந்துச்சு, எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நூறு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் அப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்காங்க. இதுக்கும் தண்ணி அதிகமாக தேவையில்லைங்க. லோவான மெயின்டெனன்ஸ், லோவான தண்ணி இருந்தாவே போதும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் போட்டு நம்ம தொட்டிலையோ இல்லை பதினாறு இன்ச் பாட்லையோ இல்லை வந்து பதினஞ்சு க்ரோ பேக்லையோ நல்ல ரெட் சாயில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், அருமையாக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஓகேங்களா? இது பிளான்டேஷன் பண்ணுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ்லேயே கிட்டத்தட்ட இவ்வளோ ஹைட் ஆகி நிறைய பூக்களை தரும். நம்ம சாமிக்கு வேணாலும் பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தலைக்கு வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒரு அழகுக்காக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரெட் ஐ ஹைபிஸ்கஸ் பிளான்ட்டோட ஹைட் பார்த்துக்காங்க, கிட்டத்தட்ட ஒன் ஃபீட் ஹைட் இருக்கும். எல்லாத்துலையும் மொட்டுக்களோடலாம் இருக்காது. ஓகேங்களா? செடி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்க வாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஹைபிஸ்கஸ். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர் செம்பருத்தின்னு சொல்லலாம், இல்லை ப்ளூ ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டடான ரேரஸ்ட் கலெக்ஷன். அதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டு பாருங்களேன், இவ்வளோ ஹைட்டு நல்ல பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் உங்களுக்காக வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து டூ ஃபீட் ஹைட்டில் தரமாக இருக்குது. லீஃப் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேல் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். ஓகே, இது வந்து இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரேரஸ்ட் கலெக்ஷன் பாருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்காக நூறு பிளான்ட் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இந்த டைம் யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க ரொம்ப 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 லக்கு தான் சொல்லுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட் இருக்குங்க, தரமாக இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்கும். கேட்டால் டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கி ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்லேயோ இல்லை லேண்ட்லேயோ வச்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரெடி டு எப்படி மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்குது பாருங்களேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒரு மொட்டுக்கள் வைக்கக்கூடியது தான் ஓகேங்களா. இது ப்ளூ கலரில் இருக்கும், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். நான் பூவை சைடில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மோஸ்ட் வாண்டட் ரேராக கலெக்ட்னா நீங்கள் ஒரு சில டைம் தான் கிடைக்கும், அப்புறம் கிடைக்காது. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா மஞ்சள் அடுக்கு செம்பருத்திலாம் கிடைச்சிச்சு, அப்புறம் நான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடியே கிடைக்கிறதில்ல மஞ்சள் அடுக்கு செம்பருத்தி. அந்த மாதிரி தான் இந்த ப்ளூ கலர் செம்பருத்தி நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் விரும்பிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பிரான்ச் சோட இருக்குது. தரமான பிளான்ட் உங்களுக்காக காத்திருக்கு. வேணும் மக்களும் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம நர்சரியில் இது வராத ஒரு ஃப்ளவர் பிளான்ட்னா மணிக்கோணான்னு ஒரு பிளான்ட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் அழைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பேரில் நான் சொல்கிறதா ஓகேங்களா. மணிக்கோணா பிளான்ட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டைப் மாதிரி ஒரு புதர் டைப் மாதிரி வருது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செடி டைப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே பஞ்ச் பஞ்சாக பூ பூ லைட் போட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் தொங்க விட்டா எப்படி இருக்குமோ டியூப் லைட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட் மாதிரி குண்டு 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 பல்ப் மாதிரி அழகாக இருக்கும் பாருங்களேன். பாருங்க குண்டு பல்ப் மாதிரி தொங்க ஓட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பூக்கள் பூத்து முடிஞ்சால் கூட அவரு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன பாட்டில் இருக்குன்னா இவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் லென்த்தாக ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியோட்ராமா இது ஏதோ நிறைய பேர் கே சொல்லியிருந்தீங்க ஓகே. நான் அந்த பிளான்ட் தான் நான் நினைக்கிறேன். மணிக்கோணா யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஐம்பது பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டதுனால இந்த பிளான்ட் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் இந்த பிளான்ட் இருந்துச்சு ஓகேங்களா. நிறைய பேர் கேட்குறாங்கப்பா நீங்கள் வாங்கி வைங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நமக்கு நேரில் வர கஸ்டமராவது எல்லாருமே ஓகேங்களா. எல்லாருக்குமே உங்களுக்காக பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இறக்க ஆரம்பிச்சு கொத்து கொத்தா அவன் தொங்குது பாருங்களேன். இதில் பாருங்க குண்டு பல்ப் மாட்டி விட்டா இப்படி ஒயிட் கலர் இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இதுலையும் பாருங்க அந்த மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே ஓகேங்களா. அந்த மாதிரி பாட்டில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு பாட்லேயாவது இல்லை லேண்ட்லேயாவது எதில் வேணால் வச்சுக்கலாம். அதை பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருந்தால் போதும். பராமரிப்பு வந்து தண்ணி கம்மியாக இருந்தால் போதும். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரங்களோ இல்லை டிஏபி உரங்களோ இல்லை என்பிகே கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பூ பூச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு அப்படியே அந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் சின்ன மொட்டு இருக்குது, அடுத்து மொட்டுக்கள் வெடிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, அடுத்து ரெண்டாவது நாள் வெடிக்கிறது இருக்குது. ஒரு நாளைக்கு வெடிக்க வெடிக்க அடுத்தடுத்த நாள் வெடிக்க வெடிக்க அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கொத்துலேயே உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஏன் அதை சொல்கிறேன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் சரி ஒரு மாதம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பூக்கள் அப்படியே பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மணிக்கோணா பிளான்ட் நம்மளோட கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். வேணுமாக்குறவங்க புக் பண்ணிக்கோங்க. கம்மியான லிமிட்டடாக ஸ்டாக்கு டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ஒரு அற்புதமான ஒரு கொடி வகையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிளான்ட் கொண்டு வந்தால் போதும் உடனே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகக்கூடிய பிளான்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல் ரங்கூன் மல்லி. ஓகேங்களா? அடுக்கு ரங்கூன் மல்லி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லா வாசனை மனமாக இருக்கும். ஒரு வீட்டு முன்னா வச்சிட்டீங்கன்னா போதும், உங்கள் வீட்டில் அந்த பக்கம் சைடில் போகிறவங்களாவது இல்லை வீட்டுக்கு கெஸ்ட் வரவங்களாவது யாரை பார்த்தாலுமே என்னப்பா இவ்வளோ வாசனை வருது, இது என்ன பூ அப்படின்னு எட்டி பார்த்துட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளான்ட்டு தான் ரங்கூன் கிரீப்பர். ஓகேங்களா? இது எல்லாமே பிளான்ட்டோட ஹைட்டு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டுக்கு பெரிய பிளான்ட் பெரிய பிளான்ட்டாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி எனக்கு சின்ன பிளான்ட் வேணாப்பா, எனக்கு பெரிய பிளான்ட்டாக கொடுத்துருப்பா, டக்குன்னு பூ வரணும்ப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, அடுக்கு ரங்குன் மல்லி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ரெண்டு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். பெஸ்ட்டான பிளான்ட் வந்திருக்கு. நீங்களே பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஹைட்டு தரமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா இது அடுக்கு. நீங்கள் நார்மலான அடுக்கு ரங்கூன் மல்லி வாங்கினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் பூக்கும், அது வந்து வாசனையே இருக்காது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனையும் தரும். அழகாக ஒரு வீட்டு முன்னாடி கொத்து கொத்து கொத்தா அழகாக தொங்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அழகழகாக இருக்குது. இதெல்லாம் நேரில் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நான் சைடில் இந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்கிக்காங்க. ஓகே, தரம்னா தரமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுறேன், இல்லைன்னா ஒரு பார்த்தீங்கன்னா உங்கள் யாருன்னா வந்து இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக ஒரு செடி கூட நீங்கள் வாங்கிமா கொடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணிங்கன்னா அவங்க வீட்டை நீங்கள் எப்போ போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பூக்களை ஏறி கொடி கொடியாக ஓடி அழகாக வாசனையே தரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரகம் தான் இது. டபுள் பெட்டர் அங்குரு மல்லி நீங்கள் வந்து கீழே தான் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பாட்டில் கூட வச்சு வளர்த்துக்கலாங்க, ஒரு க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை மொட்டை மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு வளர்த்துக்கலாம். வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி பிளான்ட். ஓகேங்களா? இது ரோஸ்மெரினாவே ரோஜா மேரி ரோஸ்மெரி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி ஆயிலு, ரோஸ்மெரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷியலுக்கு இருப்ப க்ரீமு, அப்புறம் தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் முடிக்கெல்லாம் நிறைய மெடிசன் இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் நிறைய தயாரிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தொட்டிங்கன்னா இப்போ செம்ம வாசனையாக இருக்குங்க. பா நல்ல வாசனையாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வச்சிருந்தாலும் இது செடி தொட்டு பாருங்கள், ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது. நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியை ஊட்டும். ஓகே, ஆனால் அது பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனத்தை உணர்ந்தீங்கன்னா பார்த்தா நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இதெல்லாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. கீழே இப்போ கமெண்ட் பண்ணுங்கள் யாரெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஓகேண்ணா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது செடி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்டாக புதர் ஷேப்பில் வளரும். ஒரு அழகாக ஒரு குட்டி தான் செடி தான். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஐடி ஹைட் தான் வளரும், புதராட்டம் வளரும், பொறுமையாக வளரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரியாணியில் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பவுடர் தயாரிக்கிறாங்க, நிறைய விஷயத்தை யூஸ் பண்ணுறாங்க. இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆறு இன்ச்சு பாட்டில் இந்த ஹைட்டுக்கு பிளான்ட் க்ரீனிஸாக சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நூறு பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த பிளான்ட்ல ஒரு பிளான்ட் எடுத்து அனுப்புங்க. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. இதோட பராமரிப்புன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற விடக்கூடாதுங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வளர்ந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது கட் பண்ணி யூஸ் பண்ணணும், இல்லை கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ண விட்டிங்கன்னா எல்லோ கலராக மாறி இது இலையெல்லாம் கொட்டி போயிடும். ஓகேங்களா? இது நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதிகமாக தண்ணி விடக்கூடாது. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா மண் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் எருவு எதுவுமே போட தேவையில்ல. நார்மலாக தண்ணி மட்டும் லைட்டாக ட்ரையாக ட்ரையாக விட்டிங்கன்னா செடிகள் நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். ஓகேங்களா? ரோஸ்மெரி பிளான்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா பூவில் கூட வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூ வைக்கும் போதோ அது வைக்கும் போதோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டே பூ வாசனை கும்பு கும்புன்னு மணமாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின் பிளான்ட். ஓகேங்களா? வாட்டர் ஜாஸ்மினா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் மல்லிப்பூ. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து தண்ணீர் மல்லிப்பூன்னு சொல்லுவாங்க. வாட்டர் ஜாஸ்மின் பிளான்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மாதிரி கொத்து கொத்தாக தான் வரும். பட் பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏன் பார்த்தீங்கன்னா வாசனை இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் நாங்கள் மோஸ்ட் இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசனை இருந்தனால கொண்டு வந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசனை இருக்கக்கூடிய பூக்கள்லாம் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி பட்டாம்பூச்சிகளாவது தேன் பூச்சிகளாவது எல்லாமே வரும். பார்க்கறதுக்கு அவ்வளோ வீடே வந்து பார்த்தீங்கன்னா கலகலப்பாக இருக்கும். அந்த மாதிரி வாசனை தரக்கூடிய பூவில் இது ஒன் ஆஃப் the variety. ஓகேங்களா? இது வந்து ஒரு புதர் டைப் மாதிரி தான் வரும். கொடி டைப்லாம் கிடையாது. ஒரு புதர் செடி தான். ஒரு ஒரு மூணு அடி நாலு அடி வளரும். நல்லா பிரான்ச் விட்டு அழகாக வரும். ஓகேங்களா? இது பிளான்ட்டோட ஹைட் பார்த்துக்க இந்த மாதிரி தான் இருக்கும். வேணுமா கூட புக் பண்ணிக்கோங்க. சின்ன பிளான்ட் இப்போ நியூவாக ஸ்டாக் நிறைய வந்திருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. வேணுமா கூட வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி அதிகமாக விடக்கூடாது. நிறைய பேர் வாங்கி நிறைய தண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலராக மாறிடும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நாங்களே நிறைய தண்ணி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாறுது. இந்த மாதிரி எல்லோ கலராக மாறக்கூடாதுன்னா நீங்கள் வந்து தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வளரும். அப்பப்போ தொழு உரங்களோ இல்லை டிஏபி உரங்களோ ஒரு டீ ஸ்பூன் அளவு கொடுத்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக வரும். நல்லா பூக்களும் நமக்கு தரும். ஓகேங்களா? இது யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா போகன் விழா. ஓகேங்களா? போகன் விழானா காகித பூன்னு சொல்லுவாங்க, இல்லை பேப்பர் பூ பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விரும்புறது கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னப்பா அது காகித பூலாம் நீ சேல்ஸ் பண்ணுறியாப்பா, முள்ளு முள்ளாக கொடி. அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டு முன்னாடி ஒவ்வொன்று வச்சிருப்பாங்க, கலர் கலராக கலர் கலராக பூத்துருக்கும். ஓகே, ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த காகித பூ இருக்கிறது ரொம்ப ரொம்ப காணாமல் போயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ காட்டுற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நிறைய கஸ்டமர் ஆகுது, நேரில் வந்தவங்களாவது எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பூ வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து அடுக்காக வரக்கூடிய காகித போல் இது ஒன் ஆஃப் the variety. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது லைட்டாக அடியில் பார்த்து லைட் பிங்க் கலர் இருக்கும், உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர் இருக்கும். இது ரெண்டுமே மிக்ஸ் ஆனாலும் அதுக்கு நமக்கு கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். பிளானோட ஹைட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டைப்பாகவும் வளர்த்துக்கலாம், நீங்கள் கட் பண்ணி விட்டு ஒரு புதர் டைப்பில் வளர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டில் வச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டில் வச்சாலும் சரி, எங்கே வச்சாலும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்களும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. முட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா பார்த்தீங்கன்னா முட்களே இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா முட்கள் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் வரும் முட்கள் வந்தாலே. ஓகேங்களா? நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வளர்த்துக்கலாம், புதர் ஷேப்பில் வளர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு அட்ட ஒரு டைம் பூ பூச்சினா கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க இது பூ வந்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒன் நியூ இருக்கு முன்னாடி இருந்தே பூத்து இருக்குது, அப்படியே இருக்குது. இந்த பூக்களை பார்க்க அப்படியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் ஆக ஆக தான், ஒரு டைம் ஆக தான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அடியில் இருக்கிற இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அழகான அடுக்கு காகித பூச்செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நமக்கு புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ஸ் உங்களுக்கு இருக்குது. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நீங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஏன் இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சுங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஓகே, நான் லேங்கி லேங்கி இருக்குது, அப்புறம் மணிமுல்லா கொடி இருக்குது, அப்புறம் தும்பரஜா, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து மல்லிப்பூ ஐட்டம்லாம் நிறையவே இருக்குது. எல்லாமே கேட்லாக்கில் இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எதுனா பிடிச்சதுதான் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்னும் கெமிலிய பிளான்ட்லாம் இருக்குது. இந்த மாதிரி தரமான ரேரஸ்ட் கலெக்ஷன் எல்லாமே நமக்கு கிடைக்கும். பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை தான் கொடுப்போங்க. ஓகே, நம்மக்கிட்ட வாங்கணும் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் ஏன்னா புதுசாக செடிகள் வளர்க்குறாங்க, புதுசாக வீடு கட்டுறாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இல்லை ரிலேட்டிவ் யாருன்னா இருந்தாங்கன்னா ஒரு செடி வாங்கி ஒரு கிஃப்டாக கொடுங்க, அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் கேட்டது, இப்போலாம் ரீசெண்டாக வராங்க நிறைய பேர், தம்பி என் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்டாக கொடுக்கணும் செடி அப்படின்னு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீடு புதுசாக ஓப்பன் பண்ணாங்க, அவங்களுக்கு நம்ம கிஃப்டாக தான் செடிகளெல்லாம் கொடுத்தாங்க ஒரு. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் என்னைக்குனாலும் பார்த்தீங்கன்னா செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டான அழகாக பூத்துருக்கும், அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இந்த நினைவுகள் எல்லாமே மாறாதுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நினைவுகள் எல்லாமே மைண்டில் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு விரைவில் கதிர். Bye bye friends.